குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா, சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்?
கொஞ்சம் சாஃப்டா அடிப்பாரு, இன்னைக்கு கொஞ்சம் வெயிட்டா காட்டமா அடிச்சிருக்காரு. இவருக்கு வந்து அரசியல் வந்து செட் ஆகாது, இப்படி எல்லாம் அரசியல் பண்ணக்கூடாது அப்படி இப்படி.
ம்.
நீங்களா இப்ப நீங்க என்ன கேட்கீங்களோ அதை கொடுக்குறேன்னு கொடுக்குறாரு.
இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க, இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க.
ஐயா இங்க மட்டும் இல்லையா, எடப்பாடி 150 இடத்துக்கு போனாரு, 15 இடத்துல பவர் கட்டு. இங்க நாங்க போனோம், எங்க ஆட்சி முதலமைச்சருக்கே பவர் கட் ஆச்சு, துணை முதலமைச்சர் ஆச்சுன்னு சொல்லுங்க, ஏத்துக்கிறோம்.
ம். ம்.
அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையே, இங்க மட்டும் தானே ஒரு பிரச்சனையை குண்டு பண்ணிட்டே இருக்கீங்க ஏதாவது ஒரு சாக்கை வச்சுக்கிட்டு.
Taste Daily. Taste the Daily.
வெறும் விஜய்னா மட்டும் பிரச்சாரம் போல பரப்புரை போல, எடப்பாடி ஐயா போறாரு, உதயநிதி சார் ப்ரோ போறாங்க, சிஎம் சார் போறாரு.
ம்.
இந்த கட்சிக்காவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோர்ட்டை நாடுறதோ இல்லைன்னா வந்து மீடியால வந்து இந்த பிரச்சனை இருக்கோ இல்ல தெரிய வருதா? ஏன் தாவேக்காக்கு மட்டும் நடக்குது?
ம். சார், தாவேக்காக்கு தான் அதிகமான அளவுள்ள இளைஞர்கள் வராங்க. அங்க வந்து மரத்துல ஏறுவது, வீட்டுல ஏறுவது, லைன் கம்பங்களை ஏறுறது, இதுவெல்லாம் நடக்கிறது. நீங்க சொல்லக்கூடிய மற்ற கட்சிகள்ல நடக்குதா?
இனி காவல்துறைக்கு யார் சார் அதிகாரம் கொடுத்தா? 11 மணில இருந்து 11:30 மணி வரைக்கும் தான் பேசணும். ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர் மக்களை சந்தித்து தன் கட்சியை வளர்க்க மக்களிடம் சென்று அடையத்துக்கு அவருக்கு எல்லா உரிமையும் உண்டு.
என்ன பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க?
எல்லா இல்ல இல்ல நீங்க சொல்லும் போது ஏகப்பட்ட இளைஞர்கள் கூட்டம் வருது. நீங்க ஜல்லிக்கட்டு புரட்சிக்கு இளைஞர் கூட்டம் தான்.
ஆமா.
இப்ப வந்திருக்கிற அதே இளைஞர் அன்னைக்கு உட்கார்ந்த இளைஞர் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. தமிழக இளைஞர்கள் உலகத்துக்கே எப்படிப்பட்ட இளைஞர் காமிச்சிட்டான்.
ம்.
அதனால நீங்க கேட்கிற அசம்பாவிதம்லாம் நீங்க சொன்னாலும் நடக்காது.
அப்படி என்ன சார்? அப்புறம் பவுன்சர் அப்புறம் தூக்கி சார், அப்புறம் எந்த இளைஞர்களுக்காக சார் கிரீஸ் போட்டாங்க?
அப்போ அந்த இளைஞர்களை தயவு செய்து
எந்த இளைஞர்களை பவுன்சர் தள்ளி விட்டாங்க?
எந்த இளைஞர் சார் ரொம்ப சிம்பிள். திருச்சியில 5 மணி நேரம் பேரணி நடந்து ரோட் ஷோ மக்களே தான் கூட்டிட்டு வராங்க, நாம கூட சொல்லல. மக்களே கூட்டிட்டு வரும்போது ஆம்புலன்ஸ் தடுக்கல, அவங்கள விட்டுட்டு தான் நாங்க நின்னோம். நாங்க ஒண்ணும் வந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் மூஞ்சிய உடைக்கலையே, எப்படா நீ உள்ள வரலாம் எங்க தலைவன் பேசிட்டு இருக்கும்போது. அதுதான் சார் ஒழுங்கின.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து காமேஷ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
ஆனா பிரதர்
தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணம் நாகைப்பட்டினத்தில் இன்றைக்கு விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரு. மிக காட்டமாக சில பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் இன்றைக்கு பேச்சு, அந்த கூட்டம் ஒழுங்கமைக்கப்பட்ட முறைகள், திருச்சியை காட்டிலும் இந்த கூட்டம் ஒரு மாறுபட்டதாக இருந்திருக்கா? உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
நீங்களே சொல்லுங்க. நாங்க திருச்சியே நல்லா தான் இருக்கு, கரெக்டாக தான் இருக்குதுன்னு சொல்றோம். நீங்க தான் குறைகளும் குற்றங்களும் கண்டுபிடிக்கிற நக்கீரர் பரம்பரையில் வரவங்க தானே.
ம்.
இந்த முறையும் குற்றம் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
ம்.
இல்லாட்டி இல்லை சார் நல்லா இருக்கு நீங்களே முதல்ல சொல்லுங்களேன், கேட்போமே உங்க வாயால கூட.
ம். போன முறையோட இந்த முறை ரொம்ப நேர்த்தியாக செஞ்சிருக்கிறாங்க.
ஆர்கனைஸ்டா அதுதான் நாங்கள் சொல்ல வரோம். போன தடவை பண்ணும்போது முதல் முறை எங்களுக்கே அந்த அளவுக்கு ஒரு இதில் இருக்குன்னு தெரியாது.
ம்.
இந்த முறை பார்த்தீங்கன்னா அது பஸ்ஸில் அவர் எங்கே ஏறணும், எங்கே இறங்கணும், எங்கே வந்து அவர் கூட்டு வரணும்.
ம்.
அதுவுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டார். அந்த அண்ணா சிலையிலேருந்து ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடி வரத்துக்கே அவர் கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் ஆச்சு. ஸோ அந்த கூட்டமானது அப்படிதான் இருந்துச்சு.
ம்.
அது திருச்சி ஏர்போர்ட்லேருந்தே அது ஏன்னா இப்போ எங்கே வராரு, இப்போ திருச்சி எல்லாருமே நினைச்சாங்க நாகப்பட்டினம் தஞ்சாவூரில் இறங்க போறாரு, இறங்கி அங்கேருந்து நாகப்பட்டினத்துக்கு பக்கத்துல.
ம்.
ஆனால் டக்குன்னு திருச்சியில் இறங்கி திருச்சி மூலமாக வேற ஒரு பஸ் ரூட் எடுத்து வந்துட்டார். ஸோ இப்போ வந்து இதெல்லாம் வந்து மக்கள் எங்கே போனாலும் இப்படி இருப்பாங்கன்னு தெரியும் போது இதை எந்த அளவுக்கு ஒழுங்கினப்படுத்த முடியும் அப்படின்றதுல ஒரு மெனக்கெடல் தவெக கிட்ட கண்டிப்பாக இருக்கு.
ம்.
பீயிங் the first day, அந்த முதல் பரப்புரையினால அது கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. இது வரும் காலங்களில் இன்னும் மீண்டும் சிறப்பாக குட்டி குட்டி விஷயங்கள் அங்கங்கே இருக்கும் இல்லையா, 1 2, இதையும் தவிர்க்கப்பட்டு, அதாவது இப்படி ஒரு இளைஞர் சமுதாயம், இளைஞர் கூட்டத்தை வழி நடத்தக்கூடிய தலைவராக அவர் இருப்பார்ன்றதை அவரே ப்ரூவ் பண்ணுவார். அந்த செயல்பாடுகள் நிச்சயம் இருக்கும்.
சரி, இன்றைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது பேசி முடிச்ச உடனே ஆளுங்கட்சி தரப்புலேருந்து பல்வேறு எதிர்ப்புகளாக வர ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கு விஜய் அவருடைய பேச்சில் இருக்கக்கூடிய சாரமான விஷயமா எதை பார்க்குறீங்க?
எப்பவுமே உண்மையாக தான் பேசுவார். கொஞ்சம் சாஃப்டா அடிப்பாரு, இன்னைக்கு கொஞ்சம் வெயிட்டா காட்டமா அடிச்சிருக்காரு.
ம்.
ஏன்னா குனிய குனிய குட்டிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சாஃப்ட் கார்னர்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு டீசென்ட் பாலிடிக்ஸ் எடுக்கிறாரு. எதை பத்தி இப்பவுமே அவர் டீசெண்டாக தான் பேசியிருக்காரு. ஆனா அதை ஒரு எல்லாம் இவர் மேலோட்டமா பேசுறாரு, பொத்தாம் பொதுவா பேசுறாரு, இவருக்கு வந்து அரசியல் வந்து செட் ஆகாது, இப்படியெல்லாம் அரசியல் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னீங்களா.
ம். ம்.
இப்போ நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை கொடுக்குறேன்னு கொடுக்குறாரு. ஏங்க அவர் ஒரு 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 கம்ப்ளீட் என்டர்டெய்னருங்க. நீங்க எது கேட்டாலும் அவர்கிட்ட இருக்கும்.
ம்.
அவர் படத்துல இல்லாத இல்லை, அந்த மாதிரி தான்.
ம்.
ஸோ ஆனால் அதை கம்பேரிசனை நான் பாலிடிக்ஸ்ல வைக்கல. பட் அவர் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, அவர் வந்து நீங்க சொல்றீங்களா, அவர் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள போய் பூட்டிக்கிறாரு, அதுக்கப்புறம் அடுத்த சனிக்கிழமை தான் வராரு, உலகத்துல என்ன நடக்குதுன்னே தெரியல அடுத்த 6 நாளைக்கு அப்படின்னு சொல்றீங்களா, அது இல்லை.
ம். ம்.
அவர் தெளிவுபடுத்துறாரு, ஒரு ஒரு இடத்துலையும் சொல்றாரு. அவர் தனக்கான பிரச்சனை என்னன்றதை சொல்றாரு. என்ன வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் ஏன் சொன்னேன்றதுக்கு சொல்றாரு, நான் ஏன் வீக்கெண்ட் பாலிடிக்ஸாக சனிக்கிழமை மட்டும் வரேன்றதை அவர் தெளிவுபடுத்துறாரு. ஸோ நீங்க என்ன இப்படி சொன்னீங்களே, ஒரு பேர் வச்சு போன வாட்டி கூப்பிட்டேன், அதுதான் உங்களுக்கு பிடிக்கலையே, அதனால நான் சிஎம் சார்னே கூப்பிடுறேன்னு கூப்பிடுறாரு.
ம்.
அப்போ அவர் தொடர்ந்து அரசியல் நகர்வுகளையும் சமுதாயத்தில் இருக்கும் பிரச்சனைகளையும் பார்த்துக்கிட்டே வர்றாரு.
ம். ம்.
அதை பார்த்துட்டு அதை எடுத்துக்கிட்டு அது நீங்க கேள்வி ஒரு ஊடகம் கேட்டு தான் பதில் சொல்லையே தவிர, இப்போ நீங்க இருந்தீங்க நசீர் இருந்தீங்கன்னா இப்படி இது வந்து நீங்க வந்து ஒரு உதாரணத்துக்கு போன தடவை மாநாட்டில் ஒரு வார்த்தை சொன்னீங்களே, இது வந்து ஒரு ஓகே அங்கிள் சொன்னீங்களே, இது ஒரு விமர்சனமாச்சே நீங்க சொல்லும்போது அடுத்த முறை இதை நான் மாத்திக்கிறேன்னு சொல்லிட்டு அது அடுத்த முறை சிஎம் ஆகல. அதாவது ஊடகங்கள் கேட்ட கேள்வியாக அதை ஏற்றுக்கொண்டு அதை திருத்துறேன்னு சொல்ல முடியாது, மாத்திக்கிறார்.
ம்.
அது தவறு இல்லைன்னாலும் சரி ஓகே என்னால் எதுக்கு உங்களுக்கு அப்படின்ற நான் மாத்திக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அதை மாற்றி அவரே சொல்றாருல, நம்ம அன்பாக பண்பாக சந்தோஷமா ஒரு மகிழ்ச்சியாக ஒரு உரிமையில கூப்பிட்டா அவருக்கு பிடிக்கலப்பா, சரி மரியாதையை குத்துருவோம் சிஎம் சார் அப்படின்னு முடிக்கிறாருல.
ம். ம். ம்.
ஸோ இது என்ன காட்டுதுன்னா, அவர் அந்நியப்பட்டு தமிழக அரசிலிருந்தும் சமுதாயத்திலிருந்தும் அந்நியப்பட்டு இல்லாமல் ஒன்றில் ஒன் கலந்தாக அவர் உள்ள உட்கார்ந்துக்கிட்டு அதை பார்த்துட்டு தான் இருக்காருன்றதை காட்டு.
ம். குறிப்பா இன்றைய பேச்சுல வந்து மிரட்டி பாக்குறீங்களா சிஎம் சார் அப்படின்னு சொல்லி வார்த்தையை சொல்லிட்டு இவ்வளோ நிபந்தனைகளை போடுறீங்க, இவ்வளோ கட்டுப்பாடுகளை மக்களை சந்திக்கிறதுக்கு போறீங்கன்னு சொல்லி சொல்றாரு. ஆக்சுவலாக கட்டுப்பாடுகளை நீதிமன்றங்களும் போட்டிருக்கு, நீதிமன்றங்களும் போட்டு பொதுவான விதிகளை உருவாக்குங்கன்னு சொல்லியிருக்கு. இந்த கூட்டத்தில் இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு தானே தவெக தரப்புலையும் இந்த நிபந்தனைகள்லாம் போட்டு இந்த கட்டளைகள்லாம் தலைவர் உங்களுடைய கட்சி தலைவருக்கு தரப்புலையும் போடப்படுது.
இல்ல, நீங்க அந்த இடத்துல பார்க்கணும், பொதுவான நிபந்தனைகள்ன்றாங்க நீதிமன்றம், புரிஞ்சுக்குங்க.
ம்.
பொதுவான நிபந்தனைகள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த நிபந்தனைகள் இந்த கட்சிக்கு மட்டும் கொடுக்குறீங்க, வேற கட்சிக்கு எதுவும் கொடுக்கல அப்படின்றதான் நீதிமன்றம் சொல்ற காரணம்.
ம்.
நீதிமன்றம் இன்னொன்னு என்ன சொல்லிச்சுன்னா, ஒரு தலைவரா நீங்க சொன்னீங்கன்னா உங்க பசங்க கேட்பாங்களே, அதை நீங்க ஏன் செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லிச்சு. அதற்கு தான் இது புஸ்ஸி ஆனந்த் அண்ணா வந்து பொதுச் செயலர் அழகா ஒரு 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 10 15 இது கொடுத்துட்டாரு, இதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
இது எதுவுமே இன்னைக்கு நடக்கல.
ம்.
99% ஆல்மோஸ்ட் கிளியர், எந்த பிரச்சனையும் இல்லை. கோர்ட்டு சொன்னது, நீதிமன்றம் சொன்னது. இப்போ வெறும் விஜய்னா மட்டும் பிரச்சாரம் போல, பரப்புரை போல, எடப்பாடி ஐயா போறாரு, உதயநிதி சார் ப்ரோ போறாங்க, சிஎம் சார் போறாரு, அன்புமணி போறாரு, தொல் திருமாவளவன் போறாரு, பிரேமலதானி போறாங்க, எல்லாரும் தானே போறாங்க.
ம். ம்.
6-7 கட்சிகள் போகுது. எந்த கட்சிக்காவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோர்ட்டை நாடுறதோ இல்லைன்னா வந்து மீடியால வந்து இந்த பிரச்சனை இருக்கோ இல்லை எதோ தெரிய வருதா? ஏன் தாவேக்காக்கு மட்டும் நடக்குது?
ம். இல்ல, தாவேக்காக்கு தான் அதிகமான அளவுல இளைஞர்கள் வராங்க. அங்க வந்து மரத்துல ஏறுவது, வீட்டுல ஏறுவது, லைன் கம்பங்களை ஏறுறது, இதுவெல்லாம் நடக்கிறது. நீங்க சொல்லக்கூடிய மற்ற கட்சிகள்ல நடக்குதா அல்லது எந்த கட்சிகள்ல நடக்குது?
இன்னைக்கு நடக்குதா? இன்னைக்கு நடந்துச்சா?
அதாங்க இவ்வளவு நிபந்தனைகள்லாம் போட்டதுக்கு அப்புறம் இது போன பேரணிகளை இதெல்லாம் நடந்தது தானே,
இன்னைக்கு நடந்துச்சா? அவ்வளவுதான். முதல் பேரணி இல்ல, அது முதல் முறையாக என்னன்னு சார் எல்லா வாட்டியும் சொல்லிட்டு தான் இருந்தேன்.
மாநாடுகளையும் நடந்தது சார்.
இப்போ
இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்ததுனால தான் இந்த நிபந்தனைகள்லாம் போடப்பட்டுச்சு.
இல்லையே, நிபந்தனைகள் எதுக்கு போட்டாங்கன்றதுக்கும் இங்க நிபந்தனைகள் மரத்து மேல நிக்காத, செவுத்து மேல ஓடி சார் அவன் வீட்டு மொட்டை மாடியில பாக்காத, நீ எப்படி பாக்காதன்னு சொல்லுவ?
ம். ம்.
சொல்ல முடியுமா?
ம்.
ஒருத்தன் ஏறி நிக்கிறான் அப்படின்னா அவன் வீட்டு மொட்டை மாடி பிரதர், அந்த மொட்டை மாடியில அவன் பார்ப்பான், நீ பார்க்காதுன்னு எப்படி சொல்ல முடியும்? எடப்பாடிக்கு தான் நிக்கிறாங்க, ஸ்டாலின் ஐயாக்கு நிக்கிறாங்க.
ம். இல்ல, இங்க கூட்டத்துக்கு வந்தவங்க லைன் கம்பங்கள்ல ஏறுறது, மரத்துல ஏறுவதெல்லாம் இருக்குங்களா?
இல்ல இங்க இன்று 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 பூந்தமல்லியில புழலேரியில அந்த இது திறந்து வைக்கிறதுக்காக போயிருக்காரு.
ம்.
அங்கேருந்து பூந்தமல்லிக்கு ஏதோ போயிருக்காரு. அந்த இது நம்மளோட இந்த இதுக்காக சுத்திகரிப்பாலை, தண்ணீர் சுத்திகரிப்பாலை, அங்கேருந்து பூந்தமல்லி 3 கிலோமீட்டருக்கு வழி நெடுக மக்கள் நின்னான்னாங்க.
ம்.
நானே பார்த்தேன் போட்டோல, 4-5 பேர் வந்து அந்த பால்கனி மேல நின்று தான் பார்த்துட்டு இருந்தான்.
ம்.
அப்ப என்ன பண்ணலாம்
ம். இல்ல, பால்கனிகள் நிக்கிறது வேறங்க, மரத்துல இருந்து அந்த குதிக்கிறது.
சார்? ரொம்ப சிம்பிளா சொல்றேனே, நீங்க மரம் ஏறுவீங்களா?
ம். ம்.
ஏற தெரியாது. எனக்கு மரம் ஏற தெரியாது. மரம் ஏறுறவன் யாரு?
ம்.
ஒரு மரம் ஏறுறவன் அவன் ஒரு விவசாயியா இருப்பான், மரம் ஏறும் தொழிலாளியா இருப்பான்.
ம்.
அவன் மரம் ஏறி பறிக்கக்கூடிய இளநீர் படிக்குதோ ஏதோ ஒன்று படிக்கிறான் இருப்பான். அவன் ஏறி நின்று பார்க்குறான், அவ்வளோதானே.
ம். ம்.
அதுதான் சொல்றல, யார் ஏறி நிற்கிறாங்க எப்படின்ற அவன் தொழில். சார் நான் இப்படியே சொல்றேனே, நீ இப்படி வேணாலும் வச்சுக்கிங்க சார். அவன் மாட்டம் அவன் தொழில் பார்த்துட்டு இருக்கான் சார், மரம் ஏறி இது வெட்டுறான் சார்.
ம்.
இளநீ வெட்டிட்டு இருக்கான் சார். அப்ப விஜய் சார் வந்தாரு, அங்கேருந்து பார்த்துட்டு இருக்கான். அவ்வளவுதான், அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
ம். இல்ல, அது அந்த நிபந்தனைகள் அதனால போடப்படுது. இது இதுல வந்து எப்படி கேட்டேன்?
இல்லையே, நீங்க நிபந்தனைகள் அரசு, அதாவது வந்து நீதிமன்றம் என்ன கொடுத்துச்சு, அவங்க என்ன சொன்னாங்க?
ம். ம். ம்.
இப்படி ஒரு ரோட்ல நின்று பிரச்சனை ஆகுது, மக்கள்லாம் வந்து இப்படி வராங்களே, இளைஞர்கள் அங்கங்க நின்றுட்டு பாக்குறாங்க போறாங்க, இவர்களை நீங்கள் சொன்னீங்கன்னா கேட்பாங்களேன்னு ஒரு தார்மீகமாக ஒரு தலைவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரை தான், நிபந்தனை கிடையாது.
ம். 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 ம்.
கோர்ட்டு நிபந்தனை பண்ணல, உங்க கோர்ட் வந்து அறிவுரை கொடுக்குது தமிழக வெற்றி கழகத்துக்கு.
ம். ம்.
ஆனா அந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்க, பொதுவாக இப்படி ஒரு பரப்புரை வந்து வரும் அரசியலில், அதுவும் எலெக்ஷன் வர்றதுனால, தேர்தல் வர்றதுனால எல்லா கட்சிகளும் செய்வாங்க, பொதுவான ஒரு நிபந்தனைகளை வையுங்கள் அப்படின்னு.
ம்.
நான் என்ன அர்த்தம்னா, தாவேகாக்கு மட்டும் இப்படிலாம் நிபந்தனை போடாத, எல்லா கட்சிக்கும் இருக்கிற ஒரே மாதிரியான கேட்டகரைஸ் பண்ற ஒரு நிபந்தனையை கொண்டு வா, அதை எல்லா கட்சிக்கும் கொடுத்துரு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம். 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 ம்.
இங்க அதுதான் நாங்களும் கேட்கிறோம்.
ம்.
நீங்க அது பண்ணலையே, இங்க நின்று பேசாதான்றீங்க, அங்க நின்று பேசாதான்றீங்க.
ம். ம்.
சார் முதல்ல நான் கேட்கிறேன், ஒரு காவல்துறைக்கு யார் சார் அதிகாரம் கொடுத்தா 11 மணிலேருந்து 11:30 மணி வரைக்கும் தான் பேசணும்ட்டுன்னு?
ம்.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர் மக்களை சந்தித்து தன் கட்சியை வளர்க்க மக்களிடம் சென்று அடையத்துக்கு அவருக்கு எல்லா உரிமையும் உண்டு.
ம். என்ன பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க?
இல்ல இல்ல இருங்க, எல்லா உரிமையும் உண்டு.
இல்ல, என்ன பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க?
இல்ல அது என்னன்னு நமக்கு தெரியாது அது எக்ஸாக்டா.
ம். ஏன் அதை சொல்லல?
எல்லா இருங்க, அதான் சொல்ல வரேன், எல்லா உரிமையும் உண்டு. அப்படி இருக்கும்போது அவர் அதை நமக்கு சுத்தி காட்டுறாரு. ஏன்னா நான் பேசுறதே 10 நிமிஷம் தான், நீ யார் சொல்றதுக்கு எனக்கு 20 நிமிஷம் தான் பேசணும்னு?
ம்.
நான் 10 செகண்ட் கூட பேசுவேன், இல்ல 10 மணி நேரம் கூட பேசுவேன், அது ஏன் இஷ்டம்.
ம். ம்.
என் கட்சி தொண்டர்கள், என் மக்களை நான் பார்க்கறதுக்கு என்னோட விருப்பம். அது நீங்க சொல்லாதீங்க. காவல்துறையோட வேலை என்ன? சட்டம் ஒழுங்கு பரிமாறணும், போக்குவரத்து நெரிசல் இல்லாம பாத்துக்கணும், இவ்வளவுதான் அவங்க வேலை.
ம்.
நீங்க வந்துட்டு நீங்க இங்கதான் நின்று பேசணும், அங்க நின்று பேசக்கூடாது, இந்த டைமுக்கு தான் பேசணும், இந்த டைம் மேல பேசக்கூடாது அப்படின்றது வந்து ஏத்துக்க முடியாதுல்ல.
ம்.
ஒரு காவல்துறை நிபந்தனை போறதுக்கு இதுவே கிடையாதுல்ல.
ம். ம்.
அவங்களுக்கு அந்த இதுவே ரூலே இல்லைல்ல.
ம்.
ரூலே இல்லாத ஒருத்தவங்க எப்படி நீங்க போடுவீங்க?
பேசக்கூடாதுன்னு தடைகள் போட்டாங்களே, இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க.
என்ன அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. அவர் அண்ணன் சொன்னாரு ஒரு வார்த்தை, நான் பேசுறது பேசாது என் இஷ்டம். நீங்க அவர் அந்த அர்த்தத்துல சொல்லியிருக்க மாட்டாரு. அவர் சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, இப்படி பேசாமல் தடை செய்யறது, டைமிங் கொடுக்குறீங்கல்ல, அந்த டைமிங்கை தான் அவர் சொல்லியிருப்பாரு.
ம்.
அது வந்து மேபி நமக்கு வேணா எதை பேசக்கூடும் எதை பேசக்கூடாதுன்றது வந்து கிடையாது.
ம்.
இந்த இடத்துல நின்று பேசுங்க, இங்க பேசாதீங்க. ஒரு கட்சி எங்க வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கோ அதை மாவட்ட செயலாளர் அந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க கொடுக்குறாங்க. ஆனா 150 தொகுதி போயிட்டு வந்திருக்காரு எடப்பாடி ஐயாரு, அன்புமணி போயிட்டு வர்றாரு, இங்கெல்லாம் போயிட்டு வராங்க.
ம்.
இதெல்லாம் எடுத்துட்டு ஆனா போன வாரம் தானே எடப்பாடி ஐயா இங்க பேசினாரு, இவர் இங்க பேசினாரு, அங்க பேசினா அதை காமிச்சு காமிச்சு தான் கொடுக்குறாங்க தெளிவா.
ம்.
அப்போ அவங்களுக்கு கூட பர்மிஷன் இங்கேயும் கொடுக்க மாட்டேங்க. ஏன்னா அது ப்ராப்பரான ஜங்ஷன். இப்போ ஏன் எடப்பாடி ஒத்தி வச்சாரு அவரோட பரப்புரையை?
ம்.
இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம்,
உடல்நிலை காரணமும் சொல்லப்பட்டிருக்கு.
இதுவும் ஒரு காரணம் இருக்கலாம். ஓ, நமக்கு தெரியுமில்ல, நீங்க வந்து மதுரை மாவட்டத்துல கேக்குறீங்க, திருவாரூர் மாவட்டத்துல கேக்குறீங்க, இந்த டெல்டா மாவட்டத்துல பிரச்சாரம் பண்ணார், பரப்புரை பண்ணாரா இல்லையா எடப்பாடி?
ம். ம். ம்.
150 தொகுதி பண்ணிட்டாரு. அந்த 150 தொகுதியில இப்ப நம்ம அந்த தொகுதி வந்துருச்சு. இவர் பார்த்தது, இவர் பேசின இடத்த நாங்க கேட்கும் போது அங்க கொடுக்காம இல்ல பேசுற இடத்துல ஒண்ணு கொடுக்காம எங்கேயோ ஒரு இடத்துல கஷ்டப்படுற இடத்துல தானே கொடுக்குறீங்க.
ம். இல்ல, என்ன ஒண்ணுன்னா, இல்ல என்ன இல்ல என்ன ஒண்ணுனா, இல்ல இல்ல என்ன ஒண்ணுனா, உங்களுக்கு அதாவது விஜய் அவர்களுக்கு வரக்கூடிய கூட்டம்ங்கிறது வேற, எடப்பாடி பழனிசாமிக்கோ மற்ற மற்ற கட்சிகளுக்கோ வரக்கூடிய கூட்டம் என்பது வேற. நீங்க அது இங்க வரக்கூடிய கூட்டத்துக்கும் அந்த கூட்டத்துக்கும் மக்கள் வராங்க.
இது என்ன கூட்டம், அது என்ன கூட்டம், ரெண்டுத்துக்கும் மக்கள் தானே வராங்க.
கூட்டம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வருது, எந்த அளவுக்கு அதிகமான மக்கள் வராங்க, நாளைக்கு அதுல ஏதோ ஒரு சட்ட ஒழுங்கு ஏற்பட்டுச்சுன்னா
அப்ப ஒத்துக்கிறீங்க தாவேக்காக ஆதரவு ஜாஸ்தி மத்த கட்சியெல்லாம் விட.
இல்லைங்க இருக்காங்க. அது இல்ல அதை இல்ல ஒத்துக்கிறாங்க சார்.
இல்ல ஒத்துக்குங்க சார், ஃபர்ஸ்ட். Thank you.
அதனாலதான் சார் அவங்க சார், அதனால தானே சார் அவங்க போடுறாங்க.
வாங்க,
நாளைக்கு ஏதோ அசம்பாவிதம் ஆச்சுன்னா அரசு நோக்கி தானே சார் நீங்க பொறுப்பேற்பீங்க.
என்ன அசம்பாவிதம் நடக்கும்? என்ன அசம்பாவிதம்?
நாளைக்கு ஏதோ ஒரு விஷயம் அசம்பாவிதம் ஆச்சு, ஒரு டிராபிக் கண்ட்ரோல் ஆயிடுச்சு, நாளைக்கு அரசு நோக்கி நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களா?
முதல்ல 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 ஒரு நிமிஷம், முதல்ல ஒரு நிமிஷம், ரொம்ப சிம்பிளா சொல்லிடுறேன். தயவுசெய்து இதை வாபஸ் வாங்கி. நீங்க சொல்லும் போது ஏகப்பட்ட இளைஞர்கள் கூட்டம் வருது. நீங்க ஜல்லிக்கட்டு புரட்சிக்கு இளைஞர் கூட்டம் தான்.
ம். ஆமா.
இப்ப வந்திருக்கிற அதே இளைஞர், அன்னைக்கு உட்கார்ந்த இளைஞர் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க.
ம்.
அன்னைக்கு இருந்த அந்த இளைஞர் கட்சி, அங்க ஆரம்பிச்ச கட்சி தான் இன்னைக்கு ஆதரவும் தெரிவிச்சிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னி வரைக்கும் உங்களுக்கு நான் கொடுத்த இந்த பேட்டி கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேட்டி கொடுத்துருப்பேன்.
ம்.
ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தரை குறைவான ஒரு வார்த்தை சொல்லியிருக்கோமா?
இல்ல.
இல்ல. அப்போ எங்களோட இளைஞர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழக இளைஞர்கள் உலகத்துக்கே எப்படிப்பட்ட இளைஞர் காமிச்சிட்டான்.
ம். ம்.
அதனால நீங்க கேட்கிற அசம்பாவிதம்லாம் நீங்க சொன்னாலும் நடக்காது.
அப்படி என்னன்னா சார், அப்புறம் பவுன்சர் அப்ப தூக்கி சார், அப்புறம் எந்த இளைஞர்களுக்காக சார் கிரீஸ் போட்டாங்க?
அப்போ அந்த இளைஞர்களை தயவு செய்து
எந்த இளைஞர்களை பவுன்சர் தள்ளி விட்டாங்க?
எந்த இளைஞர் சார் ரொம்ப சிம்பிள் சார், அதுதான் சொல்ல வரல.
அந்த இளைஞர்கள் சார், நான் இளைஞர்களை தப்பு சொல்ல, எந்த இளைஞர்களுக்கு அப்ப கிரீஸ் ஓட்டுனீங்க?
இருங்க இருங்க, இல்ல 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 வரேன் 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 இருங்க சார், வரேன் இருங்க சார், வரேன் சார், வரேன் இருங்க சார்.
எந்த இளைஞர்கள் பவுன்சர் கீழே தூக்கி போட்டாங்க?
அது எதுக்கு போட்டுருச்சுன்னா, நீங்க சொன்னீங்க தெரியுமா, சோகால்டு ஒரு ஆர்வ கோளாறுல அத்தனை பேரும் ரேம்ப் மேல ஏறிட்டான் அப்படின்னா, ஏறிட்டான்னா அது 30,000 20,000 10,000 பேருக்கு மேல அதுல ஏறிட்டான்னா அது உடஞ்சு விழுந்தா அது ரொம்ப மோசம்.
ம். ம்.
நாங்க தான் ப்ரிகாஷனரா இருக்கோம்.
சார் அது மாதிரிதான் சார் அரசும் பொறுப்பாக இருக்கிறாங்க.
அது கிரீஸ் போட்டது தவறு, நாங்க இல்லைன்னு சொல்லவே இல்லையே. அதுல என்ன தப்பு?
அதுதான் சார்.
நீங்க கொடுங்க சார். இப்போ நான் என்ன கேட்கிறேன், காவல்துறை வந்து ஒரு விஷயத்த சொல்லுது, அந்த நிபந்தனைகளை ஏத்துக்கிட்டு தவெக முதல்ல ஒத்துக்குச்சா இல்லையா?
ம். ம்.
அப்ப அந்த தவெக கட்சியே ஒத்துக்குதுன்ற போது அண்ணன் ஒத்துக்கிறாரு, விஜயானந்த அண்ணனா இருக்கட்டும், ஆனந்த விஜய் அண்ணாவா இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஒரு 2 நாள் முன்னாடியே நாமக்கு கொடுத்த நிபந்தனை பிரகாரம் காவல்துறை சொல்வது போல் நாம் கட்டுப்பட்டு செய்ய வேண்டும்னு கொடுக்குறாங்களா இல்லையா?
ம். ம். ஆமா.
அப்ப அதை ஏத்துக்கிறாங்க, ஒத்துக்கிறாங்க, அது மாதிரி செய்யறாங்க. First point. ரெண்டாவது பாயிண்ட், நீங்க வரீங்க அந்த இடத்துல வந்து நீங்க வந்து ஒழுங்குமுறைப்படுத்துறீங்க. எந்த இடத்துலயாவது அந்த கட்சி தொண்டர்களோ எங்க இளைஞர்களோ காவல்துறை எதிர்த்தோ ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சா இது வரைக்கும்?
ம். இல்ல.
3 2 மாநாடு, 2 பரப்புரை, 4 பரப்புரை, 2 மாநாடு பிளஸ் பரந்தூர் விமான நிலையம், எதை வேணாலும் நீங்க எடுத்துங்க.
ம். ம். ம்.
எந்த இடத்துலையுமே தாவேக்காலோ இல்ல தவெக தொண்டர்களோ இல்ல எங்க இளைஞர்களால எந்த விதமான ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது.
ம்.
நீங்க பிரிகாஷனரா என்ன பண்ணுமோ அதை பண்ணுங்க. நாங்க கேட்கறது என்னன்னா, மறுபடியும் அதான் சொல்றல, நீங்க எடுக்க வேண்டிய விமர்சனம், வைக்க வேண்டிய விமர்சனமோ இல்லாட்டி வைக்க வேண்டிய விவாதமோ இது கிடையாது.
ம்.
ஏன் மற்றவர் இப்போ 1.5 மணி நேரம் பேசுறாரு சார் எடப்பாடி ஐயா, ஒரு ஜங்ஷன் பாயிண்ட்ல, அது முக்கியமான ஜங்ஷன் பாயிண்ட் எனக்கு தெரியும், திருவாரூர்ல.
ம். ம்.
அந்த பாயிண்ட் நீ கொடுக்கல எங்களுக்கு, தாவேக்காக்கு கொடுக்கல.
ம். ம்.
கொடுத்துருக்க டைம் வந்து 20 நிமிஷம். ஏன் என்ன காரணம்? அவங்களுக்கு 1.5 மணி நேரம் கொடுக்குறீங்க, இங்க 20 நிமிஷம் கொடுக்குறீங்க. இதை தான் நாங்க எடுத்து வைக்கிறோம். அசம்பாவிதம் நடந்து விட்டால் அதை வச்சு வச்சு இதை பண்ணி குறைச்சிட்டே இருப்பீங்களா? நான் அப்படி கேட்கல. நீங்க அசம்பாவிதம் நடந்தா கேளுங்க. இங்க எல்லோருமே ஒத்துழைக்கிறாங்க. போன முறை இதே திருச்சியில 5 மணி நேரம் பேரணி நடந்து ரோட் ஷோ மக்களே தான் கூட்டிட்டு வராங்க. நாம கூட சொல்லல, மக்களே கூட்டிட்டு வரும்போது ஆம்புலன்ஸ் தடுக்கல, அவங்கள விட்டுட்டு தான் நாங்க நின்னோம். நாங்க ஒன்றும் வந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் மூஞ்சியை உடைக்கலையே, எப்படா நீ உள்ள வரலாம் எங்க தலைவன் பேசிட்டு இருக்கும்போதுன்ட்டு. அதுதான் சார் ஒழுங்கீனம் இல்லாத தன்மை. இங்க அப்படி இருந்துச்சா? இங்க அப்படி கிடையாது.
இப்ப இன்னொன்னு என்னன்னா, பவர் கட்டு விஷயத்தை பத்தி பேசுறாங்க. 2 நாட்களுக்கு முன்பு செய்தி ஊடகங்களையும் வந்தது, வெளியிலையும் வந்தது. தவெக சார்பிலே விஜய் அவர்கள் வரும்போது நாகப்பட்டினத்தில் இந்த இடத்துல பவர் கட்டு பண்ணுங்க அப்படின்னு மாவட்ட செயலாளரே மனு கோரியது போல ஒரு செய்திகள் வந்துச்சு. இன்றைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்கள் வந்து பவர் கட்டு வந்து இந்த மாதிரி நீங்க பண்ணுவீங்களா, நம்ம கொடுக்குற பேரணிக்கு முட்டுக்கடை போடுவதற்காக இந்த பவர் கட் பண்றாங்கன்னு சொல்றாரு. ஆக்சுவலாக பவர் கட் பண்றதுக்கு தவெக தரப்புல தான் மனு கோரியதாகவும் ஒரு பக்கம் வருது. ஏற்கனவே நியூஸ் செய்தித்தாள்கள்ல வெளியே வந்தது.
அது ஃபேக்கு. நம்ம எது கொடுக்க போறோம்? அது நம்மளோட வேலையே கிடையாது. எங்களோட வேலை பர்மிஷன் வாங்கணும், வந்திருக்கிற ஸ்பாட்டை பார்க்கணும். அதுதான் 2 நாள் முன்னாடியே போய் ஆனந்தனை பார்க்குறாரு. குறைஞ்சபட்சம் 2-3 நாள் முன்னாடி எங்க நிக்கணும், எப்படி பேசணும், எந்த பக்கத்துலயும் மக்கள் வரணும், அவர் பேசி முடிச்சுன்னா வண்டி எப்படி போகணும், மக்கள் எப்படி பிரிஞ்சு போகணும், இது மட்டும் தான் நம்ம வேலை. அவங்க தான் பவர் கட் பண்ணிப்பாங்க. ஏன் அப்படின்னா கூட்டம் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா ஒயர் ஏதாவது கட், அது வந்து மின்சாரத்துறையோட பிரச்சனை. அது காவல்துறைக்கும் மின்சாரத்துறைக்கும் இருக்கிற பிரச்சனை. அதுக்கு நமக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
அல்ல. அது முதலமைச்சரோட சேர்த்து பேசினாரு.
எது என்னன்னு அது எதுக்குன்னா சொல்லி வச்ச மாதிரி இல்ல சார்,
நீங்க ஆரம்பிச்ச நீங்க நடத்துற கூட்டத்துல ஒரு மைக்கு ஃபால்ட் ஆனதுக்கு ஒரு முதலமைச்சரா காரணம் சொல்றாரு.
இல்லையே. மரக்கடையில இல்ல, நம்ம அரியலூர் உள்ள போகும்போது பவர் கட், அதுக்கப்புறம் தான் பவர் வருது. அந்த பவர் வர்றதுக்கு ஒரு 2-1 மணி நேரம் ஆயிடுது. அந்த 1 மணி நேரத்துக்கு மேல அவர்களிடம் இருந்த லைட்ஸை மட்டும் தான் போட்டாங்க. அந்த வண்டியில இருந்த லைட்ஸ் அங்கங்க அந்த லைட்ஸை மட்டும் தான் போட்டாங்க. அதான் நம்ம ரெடி பண்ணி வச்சிருப்போம் லைட், அது மட்டும் தான் இருந்துச்சே தவிர வேற எங்கேயும் இல்லை. என்னோட ரொம்ப சிம்பிளான ஒரே ஒரு கேள்விதான் இதே மாதிரி. அதாவது அவர் கேட்கிறாருல, இப்படி ஒரு விஷயத்த நீங்க ஒரு RSS, ஒரு பிரதம மந்திரி இல்லைன்னா ஒரு உள்துறை அமைச்சர் வரும்போது செய்வீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்போ அதற்கு முன்னாடி அதுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன் நடக்குதுல. நான் என்ன கேட்கிறேன், இதே பிரச்சனை எடப்பாடி ஐயாக்கு வரலையே, தொல் திருமாவளவனுக்கு வரலையே, அண்ணனுக்கு வரலையே, அன்புமணி ராமதாஸ்க்கு வரலையே, இவங்க யாருக்குமே வரலையே. ஏன் முதலமைச்சருக்கு வரலையே, துணை முதலமைச்சருக்கு வரலையே, ஏன் தாவேகாக்கு மட்டும் வருது? அதுதாங்க எங்களோட கேள்வி. ஐயா இங்க மட்டும் இல்லையா, எடப்பாடி 150 இடத்துக்கு போனாரு, 15 இடத்துல பவர் கட்டு. இங்க நாங்க போனோம், எங்க ஆட்சி, நாங்க முதலமைச்சருக்கே பவர் கட் ஆச்சு, துணை முதலமைச்சர் ஆச்சுன்னு சொல்லுங்க, ஏத்துக்கிறோம். அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையே. இங்க மட்டும் தானே ஒரு பிரச்சனையை குண்டு பண்ணிட்டே இருக்கீங்க, ஏதாவது ஒரு சாக்கை வச்சுக்கிட்டு. எதையும் மீறி தடையும் மீறி அதையும் கொண்டு வந்து பேசினான்னா அங்க என்ன பண்ண முடியும்? ஓகே, பிளான் ஏ அது 20 நிமிஷம் தான், அதுக்குள்ள வரமாட்டார், பேச மாட்டார், இவ்வளவுதான் பேச முடியும், ஓகே ஃபைன், முடிஞ்சிருச்சு. பிளான் பி ஒருவேளை அதையும் தாண்டி பேசிட்டார், அதையும் தாண்டி கூட்டம் வந்துச்சு, ஓகே பவர் கட் பண்ணி விடுவோம், அப்ப ரீச் ஆகாம இருக்கும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி bro.
Taste Daily. Taste the Daily.